வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம மின்காந்த தூண்டலும் மாறு திசை மின்னோட்டமும், electromagnetic induction and alternating current அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். வழக்கம் போல MCQ தான். இந்த கேள்வியும் நமக்கு NEET எக்ஸாமினேஷன் இந்த இயர் 2020 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சின்ன கேள்வி, சிம்பிளான கேள்வி, ஈஸியான கேள்வி. சரியா? 50 சென்டிமீட்டர் நீளமும் 100 சுற்றுகளும் கொண்ட ஒரு வரி சுருள், இங்கிலீஷ்ல solenoid என்று சொல்லுவோம், 2.5 ஆம்பியர் மின்னோட்டத்தை சுமந்து செல்கிறது எனில் வரிச்சுருளின் மையத்தில் காந்தப்புலம் எவ்வளவு? சரியா? எவ்வளவு சார்? 4 தெரிவுகள், ஆப்ஷன்ஸ். ஏ 6.28, 6.28 into 10 power minus 5 Tesla, 3.14 into 10 power minus 5 Tesla, அதே 6.2 into 10 power minus 4 Tesla. முதல்ல 5 கொடுத்துருக்காங்க, இப்போ 4 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கடைசி 3.14, 3.14 10 power minus 4 Tesla கொடுத்துருக்காங்க. என்ன சார்? வெரி சிம்பிள் ப்ராப்ளம். நமக்கு வரிச்சுருளின் மையத்தில் காந்த புலத்திற்கான ஃபார்முலா கோவை என்னன்னு நமக்கு தெரியும். Capital B is equal to mu naught NI NI இல்லையா? மியூ நாட்ங்கிறது என்னது சார்? காந்த உட்புகுதிறன். சரியா? அதனுடைய மதிப்பு தெரியும். வெற்றிடத்தை பொறுத்த அளவுல 4 pi into 10 power minus 7. சரியா? ஐங்கிறது என்னது? மின்னோட்டம். எவ்வளவு சார்? 2.5 ஆம்பியர் கொடுத்திருக்காங்க. ஸ்மால் என் அப்படிங்கிறது என்னது சார்? அதாவது வரிச்சுருளில் ஓரலகு நீளத்தில் உள்ள சுற்றுகளின் எண்ணிக்கை. கவனமா தெரிஞ்சுக்கணும், ஓரலகு நீளத்தில். சரியா? அப்போ இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? Very simple. மொத்தம் எத்தனை சுற்றுகள் இருக்கிறதோ அதை நீளத்தால வகுத்துட்டோம்னா நமக்கு ஓரலகு நீளத்துக்கு நமக்கு கிடைச்சிடும். சரியா? சரி, இப்போ என்ன கொடுத்திருக்கிறாங்க? மொத்த சுருள். அப்போ மொத்த சுருளின் எண்ணிக்கை கேபிட்டல் என்னன்னு வச்சுக்கிடுவோம். வரிச்சுருளின் நீளம் லென்த் இருக்கு இல்லையா, அது கேபிட்டல் எல்னு வச்சுக்கோ. So small n is equal to capital N divided by L. அதான் இங்க நம்ம போட்டிருக்கோம், mu naught capital N I divided by L. இந்த எண்ணின் மதிப்பு எவ்வளவு சார்? சொல்லி கொடுத்துருக்கு இல்லையா, 100 சுற்றுகள் கொண்ட வரிச்சுருள். அப்ப கேபிட்டல் என் மதிப்பு 100. எல் நீளம் எவ்வளவு சார்? 50 சென்டிமீட்டர். சரியா? அப்ப 50. ஓகே. அப்ப வரிச்சுருளின் அப்ப B is equal to mu naught 4 pi into 10 power minus 7 into 100 சுற்றுகள் 100 into 2.5 current 2.5 divided by L போடணும் இல்லையா? எல் என்னது? 50 சென்டிமீட்டர். அந்த சென்டிமீட்டர் என்ன மாத்தணும்? மீட்டராக மாத்தணும். அப்ப 50 into 10 power minus 2 metre.
இப்போ இங்கே 4 இருக்குது இன்ட்டு 2.5 இருக்குது. பெருக்குனா என்ன வரும்? 4 2 8, 4 2 10. ஸோ 10 இன்ட்டு 100 எவ்வளோ sir? 1000. So 1000 into pi 3.14 into 10 power minus 5 sir வந்தது. 10 பவர் மைனஸ் 2 கீழே இருக்குது, அது மேலே போனால் ப்ளஸ் 2 ஆகும். ஏற்கனவே இங்கே மைனஸ் 7 இருக்குது, அப்போ 10 பவர் மைனஸ் 5. டினாமினேட்டர்ல இருக்கு, கீழே இருக்கக்கூடிய 50 அப்படி இருக்குது. அப்போ 1000 into 3.14 into 10 power minus 5 divided by 50. ஒரு சைபருக்கு சைபர் அடிச்சிடலாம். அப்போ 100 பை 5, ஒரு 5 5 25 100. அப்போ 20, அந்த வேல்யூ வந்து 20. பாக்கியெல்லாம் அப்படி போடும். Into 3.14 into 10 power minus 5. So 20 into 3.14, 2 into 3.14னா 6.28, 6.28 வரும். இங்கே 20ஆல பெருக்கிறதுனால 62.8ன்னு வருது. 10 பவர் மைனஸ் 5 ஏற்கனவே போட்ட மாதிரி இருக்குது. அப்போ இதை கொஞ்சம் உள்ள கொண்டு போனீங்கன்னா 6.28 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 4. இந்த 5 ஒரு தள்ளி வச்சா தள்ளி புள்ளி வச்சா 5 வந்து 4000 இல்லையா? So 6.28 into 10 power minus Tesla என்கின்ற மூன்றாவது தெரிவு option C is the right answer. Okay, so you'll see one more question in the next video in this chapter. Till then, thank you one and all. Okay.